வணக்கங்க. பத்தொன்பது ஒன்பது இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் பத்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நான்காவது ஈத்து பெருங்கூட்டு காங்கேயம் செவலை மாடுங்க. நல்ல பால் வர்க்கமான சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் மூன்றரை, சாயங்காலம் மூணு, ஒரு ஆறரை லிட்டர் பால் ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக கறந்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குணவனம்ங்க, நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்புங்க. ஈத்து நாலாவது ஈத்து, சினை ஒன்பது மாதம். கறவைக்கு வந்து கால் அணைச்சி கறக்கணும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஒரே இடத்துல மூணு ஈத்தாக இருந்து இப்போ நாலாம் ஈத்து வந்திருக்குதுங்க. வண்டியில் வந்து இறக்கி உடனே மூக்கணாங்கயிறு, கொம்பு கட்டி எல்லாம் மாற்றி உடனே வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி மாடு நல்ல குணவனமான மாடு, அதே சமயம் பால் வர்க்கமான மாடுங்க. காங்கேயத்தில் பால் வர்க்கமான மாடுகளினுடைய எண்ணிக்கை ரொம்ப சொற்ப எண்ணுக்கு என்ன விரல் விட்டு என்ற அளவில் தான் இருக்குதுங்க. அந்த இதில் செவலையில் நல்ல மாடு, ஈத்து நாலான் ஈத்துங்க. செனை ஒம்பது மாதம் இருக்குது. காலையில் மூன்றரை, சாயங்காலம் ஒரு மூணு, ஒரு ஆறரை லிட்டர் பால் கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். இன்னும் அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். காங்கேயம் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. பால் வர்க்கமான காங்கேயம் செவல மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். குழந்தைகளுக்கு காங்கேய மாட்டு பால் தான் கொடுக்கணும். அதே சமயம் ஒரு குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆறு லிட்டர் பால் தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்தும் கூட நீங்கள் பார்த்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத பெருங்கூட்டு காராம்பசு மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளினுடைய அளவு கன்றுக்கு போக எட்டு லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாமுங்க. அதிகபட்சம் ஒரு வேளைக்கு அஞ்சு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குறாங்க. குறைஞ்சபட்சம் வேலைக்கு நாலு நாலு லிட்டர் கறந்துக்கலாமுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, சினை வந்து ஒன்பது மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு இருக்கிறதுலே நல்ல பெருவெட்டான மாடு. மறை இல்லை, வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாலும் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறம்ங்க. நல்ல உடல் அமைப்பில் நல்ல கொம்பு தலையில் தெளிவான மாடு. எட்டு லிட்டர் பால், அதுவும் காராம்பசு மாட்டு பால் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலே தான் இருந்ததுங்க. ஒரே கைப்பாடாக ரெண்டு ஈத்தாக இருந்து இப்போ மூணாவது ஈத்து கன்று போட போகுதுங்க.
நல்ல மாடு வேணும், காராம்பசு வேணும், மறை வெள்ளைப்புள்ளி இல்லாமல் வேணும், கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது, பாலும் ரொம்ப அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்தும் கூட வாங்கிக்கலாம், வீடியோ பார்த்துட்டும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், பாலோட அளவீடு எட்டு லிட்டர் பால் கறக்கலாம். விற்பனை விலை எழுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்டணங்கிறது இல்லை. நல்ல குணமான மாடாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அதிகபட்சம் பதினஞ்சு டு இருபது நாளில் கன்று ஈனிருங்க. நல்ல மடிகால் சுத்தம், நல்ல புறமடி, நல்ல பெருவெட்டு, நல்ல தோல் இலக்கம், தோல் நைஸு, நிறம் வந்து ஜெட் பிளாக்கான நிறம்ங்க. பொதுவாக காராம்பசுன்னு ஒன்று நம்ம வீட்டில் இருந்தாலே நமக்கு வர்ற தீமைகளை அது தவிர்க்குது, தடுத்துக்குது அப்படிங்கிறது ஒரு ஐதீக முறைப்படி நம்பப்படுது. காராம்பசு மாட்டினுடைய பாலை நம்ம கோவிலில் கொண்டு போய் கொடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை நம்ம எடுத்துக்கும் பொழுது, பால் தீர்த்தத்தை நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கக்கூடிய நோய்கள் குணமாவதும் நம்பப்படுதுங்க. அதனால தான் காராம்பசுக்குன்னு விற்பனை விலை இது வரைக்கும் வந்து வாங்குறவங்க விற்கிறவங்களுக்கு இடைப்பட்டதாக இருந்தது. தற்போதைய சூழலில் நல்ல மாடுகள் அவ்வப்போது ஒன்று ரெண்டு கிடைக்குது. அதே சமயம் நல்ல பால் வர்க்கமாக கால் அணைக்காத மாடுகள்ங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூணாவது ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. கன்று போட்டு கண்ணுக்கு வந்து எட்டு மாதம் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி கிடாரி கன்றுங்க. இப்போதைக்கு கறவை காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு இருக்குதுங்க. இளங்கறவையில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை டு நாலு, சாயங்காலம் ஒரு மூணு டு மூன்றரை அந்த அளவுக்கு கறவை இருந்துச்சு. கண் அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. இனி ஈன்னா மூணாவது ஈத்து சினை வந்து பா இது கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தற்போதைய கறவை ரெண்டு ப்ளஸ் ரெண்டு. மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலு புள்ளி ஐந்து மாதம் சினைங்க. மாட்டிற்கு வந்து வட இந்திய சினையூசி போட்டிருக்கோன்னு மாட்டினுடைய உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. சினை உத்தரவாதம் உண்டுங்க. கண்ணு ரெட் சிந்தி கண்ணு, நல்ல ரெட்டநாடி உடம்புல ரெட்டை திமில்ல தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. கண்ணு மட்டுமே நம்ம தனியாக விற்பனை செய்யும் பட்சத்தில் குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல உருட்டில் வெயிட்டில் திமிழ் அமைப்பில் இருக்குது. இன்னும் ரெண்டு நேரம் கறவையில் இருக்குது. பால் தேவை இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு கறந்துக்கிட்டு கண்ணை வச்சுக்கலாம், நல்ல கண்ணாக வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாட்டினுடைய இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
கண்ணு மாடாக முதல்ல வாங்குறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறவங்க. மாடு நாலரை மாதம் செனையோட யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மாடு தனியாக வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். மாடு வித்துருச்சுன்னா மட்டும்தான் கன்று கொடுப்போங்க. ஏன்னா கன்று இன்னும் ரெண்டு நேரம் வந்து பால் க நேற்று வரைக்கும் பால் கறந்துட்டு இருந்தாங்க. நாம் இன்றைக்கி கறக்கல. கண்ணை ரெண்டு நேரம் வந்து இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் கூட ஊட்டுங்க. கன்று அந்தளவுக்கு ஊத்தமான கன்று. நேரில் வந்தும் பார்த்து வாங்கிக்கலாம். கன்று மாடு விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஆறு பல்லுங்க, ரெண்டா நீத்துங்க, ஒன்பது மாதம் சினை, காரி மாடுங்க. ஆறு பல்லு, ரெண்டா நீத்து, ஒன்பது மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ள ஒரு நல்ல ஒரு ஜெட் பிளாக் காரி மாடுங்க. அதிகபட்சம் ஒரு பத்து நாளில் கன்று போட்டுருங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஆறு பல்லு, ரெண்டா நீத்து, ஒன்பது மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தலை கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். தலையீத்துலேயே நேரம் ரெண்டு ரெண்டு லிட்டர் பால் கறந்ததுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல படர் மடியாக தெளிவான இருக்குதுங்க. காங்கேயத்தில் இளம்பொருளாக லோ பட்ஜெட்டில் நேரம் ரவண்டு பாலோட மாடு வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். காரி மாடுங்க, ரெண்டாம் நீத்து, ஆறு பல்லுங்க. காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாற்றம் வந்தால் கண்டிப்பாக கன்று போட்டு சீம்பால் மாறினதுக்கப்புறம் நாலு நாள் அஞ்சு நாளுக்கு அப்புறமும் மாடு பாலுக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படும். நல்ல தோல் நைஸுங்க, நல்ல காம்பு காம்பு இடைவெளி, பல்லு பாக்கியில் இருக்குது. நல்ல கூர்வாரான மாடு. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை வீடியோவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க, ஆறு பல்லில் இருக்குது. நல்ல தோல் நைஸில், நல்ல கொம்பு தலையில், படர் மடியில் தெளிவான ஒரு காரி மாடுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஒவ்வொரு முறையும் பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் உள்ளே போய் வீடியோவை செக் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ரெண்டாம் நீத்து ரெட் சிந்தி மாடுங்க, ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் தான் இருந்தது. தலையீத்தில் காலையில் அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது லிட்டர் கறந்துருக்குறாங்க. இப்போ வந்து ரெண்டாம் நீத்து ஒன்பது மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். வயதான ஒரு ஐயாவும் பாட்டியும் தான் இந்த மாட்டை வச்சுருந்தாங்க. அந்தளவுக்கு குணவனமான மாடு, அதே சமயம் பெருவட்டான மாடுங்க. சினையே இல்லைன்னா கூட மாடு சந்தை மதிப்பாக ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்த அளவுக்கு உருவத்தில் நல்ல பெரும் மாடு. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கண்ணு போட பதினஞ்சு டு இருபது நாள். தலையீத்தில் பாலோட அளவீடு அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க.
அந்தளவுக்கு மாடு வந்து பெருவிட்டான மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இவ்வளோ சைஸே வந்து பார்த்திங்கன்னா மாடு ஒரு வண்டி ஏறுதாட்டு இருக்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் பெரு உருவம், மடிகால் சுத்தம், நல்ல மடிகால் சுத்தம், நல்ல புறவு ஏற்றம், நல்ல த கொம்பு தலையில் நல்ல மாடுங்க. ரெட் சிந்தி வேணும், நல்ல நெட்டித்தான் கறக்கணும், ஒரு பத்து மாதத்துக்கு பால் தேவைக்கு வேணும் அப்படின்னா தேர்வு செய்யலாம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோம். மாடு லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. லக்ஷ்மி சுழி உள்ள ரெண்டாம் நீத்து ரெட் சிந்தி மாடு, ஒன்பது லிட்டர் கறவை தலையீத்துலேயே கறந்துருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் நீத்து விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கட்டிக்கலாமுங்க. மாடு அனைத்து பொறுப்புலையும் இருக்கிற குணவனமான நல்ல எலும்பு கணத்தில் இருக்கிற மாடுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குறவங்க லோ பட்ஜெட்டில் ஒரு சென மாடு வேணும், பல்லு பாக்கியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க. காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரேஜ் சினையூசி போட்டு பிறந்த மாடுங்க. நாலு பல்லு, தலையீத்து, ஒன்பது மாதம் சினை. தலைச்சனில் கண்டிப்பாக கண்ணு போட்டு நல்ல பால் திரும்பிச்சுன்னா ஒரு ஆறு லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. அந்தளவுக்கு மடிசெட்டு அருமையான மடிசெட்டு. மாடு வந்து நல்ல உடசலுங்க. காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரேஜ் சினையூசி போட்டு பிறந்த மாடு, நாலு பல்லு, தலையீத்து, ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது, நல்ல குணத்தில் இருக்குது, பல்லு பாக்கியாக இருக்குதுங்க. மாடு உடசலாக இருந்தாலும் மடிசெட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அள்ளி வச்ச மாதிரி நல்ல படர் மடியில் தெளிவான ஒரு மாடு. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவை இருக்குது, குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும், விலையும் குறைவாக இருக்கணும், பால் ஒரு முந்நூறு லிட்டர் பால் ஒரு நாளைக்கு தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லு காங்கேயம் மயிலை கிடாரிங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. எட்டரை மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நாட்கள் ஆகுங்க. தலையீத்து ரெண்டு பல்லு மயிலை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு பல்ல தலையீத்தில் எட்டரை மாதம் சினையில் வேணும்னா இதை தேர்வு பண்ணலாம். காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு செனைக்கு சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க வெளிச்சத்தில் வாங்க. காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் வரலாம். மதியம் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய பதிவு அடுத்த நாள் பதிவு என ஒரே இடத்துல ஒரு பத்து வீடியோ பதிவுகளை பத்து டு பதினஞ்சு விற்பனை பதிவுகளை ஒன்றா பார்த்துட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க பதிமூன்று மாதங்களான சுழி சுத்தமான கிர் கன்று கிடாரி கன்றுங்க. கண் நல்ல தரமான கண்ணுங்க. அதே சமயம் குணமான கண்ணுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. ஒரு பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டதுங்க. பதிமூணு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. அதே சமயம் நல்ல குணவனமாகவும் இருக்குதுங்க. கிரு வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தொப்புள் இறக்கத்தோட நல்ல காது இறக்கத்தில் சுழி சுத்தமாக நல்ல குணவனமாக மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் வேணும் அப்படின்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. வயது பதிமூன்று மாதங்கள், சுழி சுத்தமான கிர் கிடாரிங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. குடல் புழு நீக்கத்திற்கான தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கேயம் தார்பார்க்கர் கிராஸ் சினை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். பாலோட அளவீடு மூணு ப்ளஸ் மூணு ஆறு லிட்டர் பால் கறந்துக்கலாம். ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு மூணு ப்ளஸ் மூணு ஆறு லிட்டர். கன்று போட இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு பூங்காம்பில் அருமையான மாடு. விற்பனை விலை ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. குணவனத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, பூங்காம்பில் இருக்குது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி இருக்குது. குழந்தைகளுக்கு நல்ல நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும். அதுவும் ரெண்டு ப்ரீடு கிராஸாக இருக்கும்போது பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எறும்பாலாக திடமாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு வந்து பன்னீர் செய்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து பாலோட அளவு தேவைப்படுது அப்படின்னா, nei கொடுக்கறதுக்கு அப்படின்னா தாராளமாக இந்த மாட்டெலாம் நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். லோக்கலில் இருந்த மாடு தான், நல்லா கறந்த மாடும் கூடங்க. விற்பனை விலை ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து கிர் கிடாரிங்க. பல்லு வந்து ஆறு பல்லுங்க. வட இந்திய சினையூசி போட்டு இருபது நாள் ஆகுதுங்க. சினை உறுதி இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஆறு பல்லு தலையீத்து சினையூசி போட்டு இருபது நாள் ஆகுது. இன்னும் சினை உறுதி ஆகலைங்க. சுழி வந்து பார்த்திங்கன்னா முதுகில் ரெண்டு சுழி இருக்குதுங்க. அதனால் வந்து சுழி பற்றி உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஆறு பல்ல தலையீத்தில் காலை சேர்த்து இருபது நாளில் லோ பட்ஜெட்டில் கிர் கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி தேர்வு செஞ்சுக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வந்து நேரில் செக் பண்ணி வாங்குறவங்களும் சரி, வீடியோ பார்க்குறவங்களும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஜாயிண்ட் வாடகையில் நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றிக்கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாயும் டோல்கேட்டும் வழி செலவும் வசூலிக்கப்படுதுங்க. தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் இரநூறு கிலோமீட்டர் இருந்தால் அப் அண்ட் டவுன் நானூறு. ஆனால் நம்ம ஒரு சிங்கிளுக்கு இரநூறு கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபா போட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறு. வர்ற வழியில் டோல்கேட் வழி செலவு ஏதாவது இருந்ததுன்னா அது கூட கூடுதலாக வாங்குவாங்க. இல்லைன்னா இருக்கிற வாடகையில் பண்ணி கொடுத்து கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பை ஏற்றுக்கிறோங்க. நல்ல தரமான கிடாரி, சுழி இருக்குதுங்க, ஊசி போட்டிருக்குது, செனை உறுதி இல்லை. அதனால தான் லோ பட்ஜெட்டில் இருபத்தோராயிரம் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.